மறைந்த தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்த் முதலாம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு காஞ்சிபுரம் மாவட்ட பொருளாளர் லட்சுமணன் அவர்களின் நிகழ்ச்சி ஏற்பாட்டில் வாலாஜாபாத் வடக்கு ஒன்றியம், காஞ்சிபுரம் வடக்கு ஒன்றியம், காஞ்சிபுரம் தெற்கு ஒன்றிய செயலாளர்கள் கலந்து கொண்டு கேப்டன் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மலர்தூவி மரியாதை செலுத்திவிட்டு சென்னையில் கேப்டன் ஆலய குருபூஜை விழாவில் பங்கேற்க 1000க்கும் மேற்பட்டோர் வாகனங்களில் சென்றனர். மறைந்த தேமுதிக தலைவரும் தமிழக முன்னாள் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவருமான கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் முதலாம் ஆண்டு நினைவு தின குருபூஜை விழா தேமுதிக தலைமை கழகத்தில் இன்று காலை முதல் அனுசரிக்கப்படுகிறது. தேமுதிக கழக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்களின் ஆணைக்கிணங்க காஞ்சிபுரம் மாவட்ட கழக செயலாளர் வழக்கறிஞர் ராஜேந்திரன் அவர்களின் அறிவுறுத்தலின்படி காஞ்சிபுரம் மாவட்ட பொருளாளர் லட்சுமணன் அவர்களின் ஏற்பாட்டில் ராஜகுளம் பகுதியில் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் சுவர் விளம்பரம் மற்றும் தேமுதிக கழக தலைவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி கற்பூர ஆராதனை காண்பித்து தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் முதலாம் ஆண்டு தினமானது அனுசரிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து ராஜகுளம் பகுதியில் ஏழை எளிய மக்களுக்கு மற்றும் கட்சி நிர்வாகிகளுக்கும் அன்னதானம் வழங்கி சிறப்பித்தனர். அதனையொட்டி தமிழகம் முழுவதும் உள்ள தேமுதிக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்களுக்கு தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் கேப்டன் ஆலய குருபூஜை விழா மற்றும் அமைதி ஊர்வலத்தில் பங்கேற்க அழைப்பு விடுத்துள்ளார். அதனை ஏற்று காஞ்சிபுரம் மாவட்டம் பொருளாளர் லட்சுமணன் அவர்களின் தலைமையிலும் வாலாஜாபாத் வடக்கு ஒன்றிய செயலாளர் சிறுவள்ளூர் ராமலிங்கம் தலைமையிலும் காஞ்சிபுரம் வடக்கு ஒன்றிய செயலாளர் கிருபாகரன் அவர்களின் தலைமையிலும் காஞ்சிபுரம் தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் பன்னீர் அவர்களின் தலைமையிலும் சுமார் 1000க்கும் மேற்பட்ட கட்சி நிர்வாகிகள் வேன்களில் கேப்டன் அவர்களின் முதலாம் ஆண்டு குரு பூஜையில் கலந்து கொண்டு மரியாதை செலுத்துவதற்காக கோயம்பேட்டில் உள்ள கேப்டன் ஆலயத்திற்கு புறப்பட்டு சென்றார்கள்.